அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். பயங்கரவாத தாக்குதல் நினைவு நாளில் அரங்கேறிய சம்பவம். பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்து குதித்தனர். நாடாளுமன்றத்திற்குள் அத்துமீறிய வாலிபர்கள் வண்ண புகைக்குண்டுகளை வீசியதால் பரபரப்பு. சுப்ரீம் கோர்ட் யோசனை எதிரொலி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார் கவர்னர். மழை நிவாரணப் பணிகள் முடிந்ததும் வருவதாக பதில். ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி வழக்கில் நடிகர் ஆர்.கே. சுரேஷிடம் இரண்டாவது நாளாக விசாரணை. நாகூர் தர்கா கஸ்தூரி விழாவுக்கு 45 கிலோ சந்தனக்கட்டைகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசாணை வழங்கினார். நாடாளுமன்றத்தில் 76 பழைய சட்டங்கள் நீக்கும் மசோதா நிறைவேறியது. தாய்ப்பால் கொடுக்கும் போது மயங்கி விழுந்து இறந்ததாக நாடகம். பெண் என்ஜினியரை கொன்ற கணவர் உட்பட 3 பேர் கைது. சபரிமலையில் பக்தர்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும். பிரதமர் மோடி, அமித்ஷா முன்னிலையில் மத்திய பிரதேச முதல் மந்திரியாக மோகன் யாதவ் பதவியேற்பு. சத்தீஸ்கரிலும் புதிய அரசு பதவியேற்றது. ஆவின் பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் உயர்வு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பெங்களூருவுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்க சென்ற சேலம் வியாபாரி நண்பருடன் 30 லட்சம் கேட்டு காரில் கடத்தல். போலீஸ் தேடியதால் விடுவித்த கும்பலுக்கு வலைவீச்சு. அரசு நிகழ்ச்சிக்கு அழைத்துச் சென்று விடுதி அறையில் தங்க வைத்து பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. போக்சோவில் தமிழாசிரியர் கைது. ஸ்ரீரங்கம் கோவில் மோதல் சம்பவம். ஆந்திரா பக்தர்கள் 30 பேர் மீது வழக்கு. மதுரையில் பரபரப்பு. தந்தை இறந்தது தெரியாமல் பிணத்துடன் 3 நாட்கள் வசித்து வந்த வாலிபர். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வர ஐநா சபையில் தீர்மானம். இந்தியா ஆதரவாக வாக்களித்தது. PSLV C-58 rocket ஜனவரி 1ஆம் தேதி விண்ணில் பாய்கிறது. தாளவாடியில் குண்டும் குழியுமாக காணப்படும் தார் சாலை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. உடுமுடி ஒழுங்காற்று விற்பனை கூடத்தில் 15.75 லட்சத்திற்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம். விறுவிறுப்பு நிறைந்த திகில் த்ரில்லர் படம். ஈரம் பட இயக்குனரின் புதிய படைப்பாக சப்தம். டீசர் ட்ரெய்லர் விரைவில் வெளியீடு. நம்பியூரில் அரசு பஸ்சில் பயணம் செய்த மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கண்டக்டருக்கு 7 ஆண்டு சிறை. ஈரோடு மகளிர் கோர்ட் தீர்ப்பு.
Erode Mettukadai Kavundapadi பகுதிகளில் நாளை மறுநாள் மின்சாரம் நிறுத்தம். மிக்ஜாம் புயல் மழை பாதிப்பு 6000 நிவாரணத் தொகை யார் யாருக்கு கிடைக்கும்? அரசாணை வெளியீடு. தென்னாப்பிரிக்காவுக்கு பதிலடி கொடுக்குமா இந்தியா? கடைசி 20 ஓவர் போட்டி இன்று நடக்கிறது. உலகக்கோப்பை தோல்வியில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கிறேன், ரோஹித் சர்மா பேட்டி. 6 அணிகள் பங்கேற்கும் தமிழ்நாடு கைப்பந்து லீக் போட்டி சென்னையில் 10 நாட்கள் நடக்கிறது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உக்ரைன் அதிபர் பேசினார். கூடுதல் இராணுவ நிதி உதவி கோரினார். நாடாளுமன்றத்தில் புகை குண்டு வீசியவர்களுக்கு நுழைவு பாஸ் வழங்கியதை கண்டித்து மைசூருவில் பாஜக எம்பி அலுவலகத்தை முற்றுகையிட்ட காங்கிரசார் சுவர் இரும்பு கதவை ஏறி குதிக்க முயன்றதால் பரபரப்பு. சபரிமலையில் பாதுகாப்பு குளறுபடி கண்டித்து தலைமைச் செயலகத்துக்குள் நுழைய முயன்ற பாஜகவினர் மீது தடியடி. தண்ணீரையும் போலீசார் பீய்ச்சி அடித்ததால் பரபரப்பு. ரயில் நிலையத்தில் விபத்து. தண்ணீர் தொட்டி சரிந்து விழுந்ததில் 3 பேர் பலி, 20 பேர் படுகாயம். நடைமேடையில் ரயிலுக்கு காத்திருந்தவர்களுக்கு நேர்ந்த பரிதாபம். மதுபான நிறுவனங்களில் 351 கோடி பறிமுதல் எதிரொலி. காங்கிரஸ் எம்பி வீட்டில் நவீன ரோடர் கருவி மூலம் சோதனை. பூமிக்கடியில் பணம் நகை புதைக்கப்பட்டுள்ளதா என தேடுதல் வேட்டை. ஓகே தம்பி, சார் நாளை பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.